ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு சின்ன கிராமத்தில் ராஜு லக்ஷ்மியோட பிரியாணி கடை இருந்துச்சு. அந்த கிராமத்தில் இவங்களது மட்டும்தான் பிரியாணி கடை, வேறு யாரதும் இல்லை. இவங்க கடையில் ரேட்டும் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வர கஸ்டமர் எல்லாம் ரொம்பவே புகழ்ந்து தள்ளுவாங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ராஜு, உங்க பிரியாணி கடையில சாப்பிட்டாதான்ப்பா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நான் பக்கத்து ஊர் கடைக்கெல்லாம் கூட போய் சாப்பிட்ருக்கேன். அங்கெல்லாம் நல்லாவே இருந்தது இல்ல. ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. ரேட்டும் கம்மியா இருக்கு இங்க. பக்கத்து ஊர்ல ரேட்டும் அதிகம்.
இவங்க ராம் கனகா. இவங்க விவசாயம் வேலை பார்க்குறாங்க. அந்த அளவு வருமானம் இல்லைனாலும் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு வருமானம் இருக்கும் இவங்கக்கிட்ட. ஆனால் அந்த வருமானம் வச்சு பார்த்து பார்த்து செலவு பண்ணுற மாதிரி இருந்துச்சு இவங்க நிலமை.
கனகா, நான் விவசாயத்தை விட்டுறலான்னு இருக்கேம்மா. தண்ணியும் இல்ல, விவசாயத்துல வருமானமும் கம்மியாதாம்மா வருது. நம்ம எதனா சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா?
ம் ஆமாங்க, நானும் அதை பற்றி தான் யோசிச்சுன்னு இருக்கேன். நமக்குன்னு ஒரு சொந்த தொழில் இருந்தால் அதை வச்சு நம்ம முன்னேறிக்கலாங்க. இந்த ஊரில் ஒரு பிரியாணி கடை தானங்க இருக்கு. நம்ம வேணா பிரியாணி கடை போட்டால் என்ன? அந்த பிரியாணி நடத்துகிறவங்க என் ஃப்ரெண்டு தாங்க. வேணும்னா அவகிட்ட கேட்டு பார்ப்போமா? அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு போய் கற்றுன்னு வந்து நம்மளும் செய்யலாங்க. நாளைக்கு அவங்க கடைக்கு போவோங்க.
இவங்களும் அடுத்த நாள் லக்ஷ்மி கடைக்கு போனாங்க, பிரியாணி கத்திரிக்காய் தொக்கெல்லாம் எப்படி செய்யலான்னு கேட்டுன்னு வர்றதுக்கு.
அக்கா, லக்ஷ்மி அக்கா, இந்த கத்திரிக்காய் தொக்கு பிரியாணி எல்லாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி தரீங்களாக்கா? நாங்களும் ஒரு கடை ஆரம்பிக்கிறோம்க்கா. ரொம்பவே வருமானத்துக்கு கஷ்டமா இருக்குக்கா, கொஞ்சம் சொல்லித்தாங்கக்கா.
இவங்களும் ரெண்டே பேர் தான் இருக்காங்க. நிறைய கஸ்டமரெல்லாம் வராங்க. இவங்களால சமாளிக்க முடியறதில்ல. சரி, உங்கள் கஷ்டம்னு வந்திருக்காங்களே, உங்களுக்கு செய்கிறதுக்கு சொல்லி தரலான்னு லக்ஷ்மி சொல்லி கொடுத்தாங்க.
இதில் போய் என்ன இருக்கு கனகா, நான் உனக்கு சொல்லி தரேன். நான் இன்னும் பிரியாணி கூட செய்யல. நான் செய்யும் போது பாரு எப்படி எப்படி பண்ணுறேன்னு. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பாரு, அதுக்கப்புறம் நீ நல்லாவே செய்வ.
இவங்களும் அவங்க கடைக்கு போய் ஒரு வாரம் நல்லாவே கற்றுன்னு வந்து இவங்களும் கடை வச்சாங்க. அதே தெருவில் ஒரு அஞ்சு கடை தள்ளி இவங்க வச்சாங்க. இவங்களது புது கடைன்றதுனால யாருமே வரல இன்னும். யாரானா வந்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களான்னு கவலைப்பட்டுன்னு இருந்தாங்க.
என்னங்க இது, ஒருத்தர் கூட வரவே இல்லை. யாருன்னா வந்தால் நல்லா இருக்கும். எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. ஒரு மணி நேரமாக நின்றுன்னு இருக்கோம், இன்னும் ஒருத்தர் கூட வரலையே.
ஓ ஆமா கனகா, நான் ஒருத்தர் கூட வரல. நாளையில இருந்து எப்படி நம்ம கடைக்கு வராங்கன்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாரு. என் கடைக்கா வரமாட்டேன்றாங்க. நாளைக்கு இந்த ஊரே என் கடையில தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ண போறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, போக போக தான் நம்ம கடைக்கும் வருவாங்க.
கனகாவுக்கு தெரியாமல் லக்ஷ்மி கடைக்கு ராம் போனாங்க.
அங்கே லக்ஷ்மி பிரியாணி கத்திரிக்காயெல்லாம் செஞ்சுன்னு இருந்தாங்க. லக்ஷ்மி கிட்ட டவுட் கேட்குற மாதிரி போய் அவங்க ஏமாந்து இருக்கும்போது அவங்க பிரியாணிலையும் கத்திரிக்காவிலையும் உப்பு காரம் எல்லாம் ஜாஸ்தியாக போட்டுட்டாங்க ராம். லக்ஷ்மி எப்போவுமே அவங்க பிரியாணியை டேஸ்ட் பண்ண மாட்டாங்க, கஸ்டமர் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஏமா லக்ஷ்மி, இன்னைக்கு என்ன உன் பிரியாணி கொஞ்சம் கூட சாப்பிடவே முடியல. உப்பு காரம் எல்லாம் நிறைய போட்டுக்கிற, வாயிலே வைக்க முடியல. வேணும்னா நீ கூட சாப்பிட்டு பாரு. இந்தா, எனக்கு வேணாம், நான் அந்த பக்கத்து கடையில கனகா கடையில போய் சாப்பிட்டு போறேன்.
இவங்களும் சாப்பிட்டு பார்த்தாங்க, சாப்பிடவே முடியல. இது எப்படி இப்படி ஆச்சுன்னு யோசிச்சுன்னு இருந்தாங்க. அன்னைக்கு பிரியாணி வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் கனகாவோட கடையில் கூட்டம் பிச்சுக்கிச்சு. இவங்க பிரியாணி சுமாராக தான் இருந்துச்சுன்னு அந்த பாட்டி கும்முன்னு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி எப்படி இவ்வளோ கூட்டம் வருதுன்னு கனகா யோசிச்சுன்னு இருந்தா.
என்ன கனகா, எப்படி இவ்வளோ கூட்டம் வருதுன்னு யோசிச்சுன்னு தானே இருக்க? லக்ஷ்மி பிரியாணி செய்யும்போது நான் உப்பு காரெல்லாம் போட்டு வந்துட்டேன், அதனால தான் கூட்டம் நம்ம கடைக்கு இவ்வளோ வருது.
யோ, இப்படி யாரன்னா செய்வாங்களா? இது மட்டும் இந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம கதை அவ்வளோதான். என்ன ஆக போகுது தெரியலையே.
கனகா ராம திட்டியும் ரெண்டு மூணு நாள் இப்படி தான் பண்ணியிருக்காரு.
ஏன் லக்ஷ்மி, நீ முன்ன மாதிரி தானே செஞ்சுன்னு இருக்க, எப்படி உப்பெல்லாம் ஜாஸ்தி ஆகுது? ஒரு நாள் ஜாஸ்தியானா பரவாயில்ல, ரெண்டு மூணு நாள் எப்படி ஆகும்?
அதாங்க எனக்கும் தெரியல எப்படி இப்படி அதிகமாக ஆகுதுன்னு.
ஆனால் நான் பிரியாணி செய்யும்போது ரெண்டு மூணு நாள் அந்த ராம் வராங்கங்க டவுட் கேட்குறேன்ட்டு, அவர் தான் போட்டிருப்பாருன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம் இருங்க. ராஜுவும் அவன் ஃப்ரெண்டும் கடவுள இருந்து ஒளிஞ்சு பார்த்துன்னு இருந்தாங்க. அப்போ லக்ஷ்மி ஏமாந்து இருக்கும்போது ராமு உப்பு காரம்லாம் போட்டுட்டு போயிட்டாங்க. ராஜுவோட ஃப்ரெண்டு ஊர் ஃபுல்லாக இதை பற்றி சொல்லிட்டாங்க.
ஏ பாட்டி, அந்த ராம இருக்கான்ல, அவன் தான் லக்ஷ்மி பிரியாணியில உப்பெல்லாம் போட்டது. சொல்லி கொடுத்தவங்களுக்கு துரோகம் பார்த்துன்னு இருக்கான் அந்த ராமு.
இவன் கடையில வாங்கி சாப்பிட்டா உடம்புல கூட ஒட்டாது. இவன் கடையில யாரும் வாங்கி சாப்பிடாதீங்க, இவன் துரோகம் பண்றான்.
இந்த பாட்டி ஊர் ஃபுல்லாக இந்த விஷயத்த பார்த்து வச்சுட்டாங்க.
யோ, நான் தான் அன்றைக்கே சொன்னல இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதுன்னு. இப்போ பாரு, இதுக்கப்புறம் ஒரு கஸ்டமர் கூட நம்ம கடைக்கு வர போகிறதில்ல. நம்ம இந்த கடையை விட்டு விவசாயத்துக்கே போயிடலாம், வந்துரு ஒழுங்கா.
அவங்களும் கடையை விட்டு விவசாயத்துக்கு போயிட்டாங்க. லக்ஷ்மி கடையும் இதுக்கு முன்னே எவ்வளோ கஸ்டமர் வந்தாங்களோ அதே மாதிரி வர ஆரம்பித்தாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.